ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தான் இந்த கடகராசி. இதுலையுமே தாய் உள்ள உள்ள குணம் உள்ளவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க. இதுலையுமே பாருங்க, கடகராசிக்காரங்க ஒரு அன்பான ஒரு குணம் யாருக்கு இருக்கும்னா கடகராசின்ட்ட கண்டிப்பா இருக்கும். கடக லக்கணம் கடகராசி ரெண்டு பேருமே பாருங்க நல்ல ஒரு தன்மையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு.
அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இவங்க யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணுவாங்க. இவங்க லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை இருக்கும், பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க கடகராசிக்காரங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டர் அவங்க மாறுவாங்க. அது அந்த மைண்ட் அப்படியே ஓடிட்டே இருக்கும், அந்த வேலையை பத்தியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனை கடகராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். இதுலையுமே பாருங்க, கடகராசிக்காரங்க ஒரு தன்மையான குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போற, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க கடக ராசியா இருக்குன்னா லக்னம் வந்து எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது, ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னம் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை பாருங்க. இப்ப கடகராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படின்னு பார்ப்போம். இதுல கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோமோ, உங்க ராசியில இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்த மூணாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கன்னி ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க கும்பராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது ரிஷப ராசியில 10ஆம் பாவத்துல செவ்வாய், 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் இந்த சூரிய பகவான், சாரி அந்த புதன் பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. சுக்கிர பகவான் பாருங்க இரண்டாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கு 8ஆம் தேதி ஆவணி மாசம் 8ஆம் தேதி மாறிடுறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே பாருங்க கடகராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ரெண்டாம் இடத்துல சூரியன் வருமான ஸ்தானத்துல அழகா சூப்பரா உட்காந்துருப்பார். அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து உட்காந்து அவர் நேரா சனி பகவானை எட்டாம் இடத்தை பார்ப்பார். உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குதோ அந்த கிரகத்தை சனி பகவான் அந்த சூரிய பகவான் பார்த்துருவார். அது இல்லாம இந்த உங்களுடைய புதன் பகவானும் சேர்ந்து வேற பார்ப்பார். இது மிகப்பெரிய ஒரு பலம். இந்த புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனும் புதனும் ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் சேர்ந்தா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். இப்ப என்னை பொறுத்தவரையும் கடகராசிக்காரர்களுக்கு எது வந்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய தைரியம் வந்து இந்த ஆவணி மாசத்துல வரும். ஏன்னா நீங்க சூரியன் வந்து நேரா பாக்குறாரு. ரெண்டாம் இடத்துல போய் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பஸ்தானாதிபதி குடும்பத்திலே உட்கார்ந்து இருக்காரு. வருமானத்துக்குள்ள இருக்கிறார், வருமானத்திலே இருக்கு. தனக்காரகர் தனத்திலே உட்கார்ந்துருக்காரு. இப்ப எது மாதிரி கொடுப்பாரு? நிறைய நல்ல பலன் கொடுப்பாரு. ஏன்னா நீங்க அஷ்டம சனியில நிறைய கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், யாரெல்லாம் அஷ்டம சனியில பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு நல்ல நேரம் வரும் இப்ப. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வாழ்க்கையில.
சனி பகவான் ஒரு மனிதனை அப்படியே குழப்பத்துல விட்டு ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. நோயை கொடுத்தாரு, எதிரியை கொடுத்தாரு, பகையை கொடுத்தாரு, அப்பாவுடைய உடம்புல கொடுத்தாரு, பூர்வீக சொத்துல பிரச்சனையை கொடுத்தாரு, படிப்பு கல்வியை தடை பண்ணாரு, எதிர்பாராத வம்பு வழக்கு கொண்டாந்து உங்களுக்கு வச்சாரு. நல்லா பாருங்க, எதிர்பாராத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, படிவாசம் மிதிக்காதவங்களை யாருமே இருக்க மாட்டீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல தடையை வச்சாரு. எதை கண்டு ஒரு ஒரு பயந்து போய் இருந்திருப்பீங்க. எதுவுமே ஒரு லைஃப்ல எதுவுமே ஒரு ஸ்டெடியான ஒரு விஷயத்துல எதுவும் பார்க்க முடியல. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. இனிமே கடகத்துக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதைன்னு நான் சொல்லுவேன். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய நேரம் வருது. கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாம். ஏன்னா இந்த சூரியனுடைய பார்வை உங்களை நல்ல வழிப்படுத்தும். இப்ப வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும், நான் முயற்சி பண்றேன், எனக்கு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, கம்பெனில இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, ஆனா ஜாயின் பண்ண முடியல. இப்ப ஜாயின் பண்ணுவாங்க. வெளிநாடு யோகம் 100க்கு 100% கடகராசிக்கு வேலை செஞ்சே தீரும். வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு வருமானங்கள் பார்க்கக்கூடிய நேரம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வேலை இடமாற்றம் சம்பந்தமா நீங்க முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் சொல்றேன், வேலை இடமாற்றம் 100க்கு 100% கடகராசிக்கு உண்டு. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கால்களை போறார். செவ்வாய் வந்து 12ஆம் இடம் வெளிநாட்டு கிரகத்துல உட்காந்துருக்காரு. வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 5ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறார் குரு. அப்ப வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் வேலை பார்க்குறவங்க உடனே வேற கண்ட்ரி மாறலாம், வேலையில வேலை உத்தியோகத்துல உயர் பதவி வரலாம், ப்ரொமோஷன் வரலாம், இது எல்லாமே வரும். அதே மாதிரி இங்க உள்நாட்டுலயும் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்னு சொல்றேன், நல்ல வேலை உத்தியோகத்துல உயர் பதவி உண்டு. இந்த வேலையை மாத்தக்கூடிய நேரம் சூப்பரான நேரம் கடகராசிக்கு. அடுத்து நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பூமி வாங்கணும், இந்த யோகா நான் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் சொல்றேன், இந்த டைம் சூப்பர் டைம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இந்த யோகம் எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு கடகராசிக்காரங்களுக்கு. ஏன் வீடு வாங்குவாங்க? உங்களுக்கு பாருங்க, குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. குரு போறதே செவ்வாயுடைய கால்கள்ல. அப்ப கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். அந்த யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப அது மாதிரி அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்க, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நீங்க எங்கே போய் போய் லோன் கேட்டாலும் சரி, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இந்த நேரத்துல கடன் உதவி உடனே கிடைக்கும்.
உடல் சார்ந்த பிரச்சனை சொன்னல, நிறைய பேர் கடகராசியும் மருத்துவமனைக்கு போகாதவங்க இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா மருத்துவ செலவு இனிமே குறை, நீங்க கவலைப்பட வேணாம் இந்த மாசத்துல. ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து பாக்குதே, அப்ப இங்க ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் வருது. ஒரு ஒளிப்பட்டா அது இங்க விடிவு காலம் வருதுன்னு அர்த்தம். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். இப்ப தொழில நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர்ல உள்ள தொழில் பண்ணக்கூடிய நபர், இங்க தொழில் பண்ணக்கூடிய நபர், நல்ல தொழில சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி, வருமானங்கள், இன்கம்னா பாருங்க பெருசா சாதிக்கலாம். இப்ப அரசாங்கம் மூலம் நிறைய உதவி கிடைக்கும். மாணவ மாணவி எல்லாரும் சொல்றேன், அரசாங்க சம்பந்தம் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சரி, இப்ப அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைக்கும். உங்க லக்கணத்தோட சூரியன் இருந்துட்டால் நல்லா பார்க்கணும் ஜாதகத்துல. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், மாணவர்கள் படிப்பு, கல்வி, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, எல்லாத்துலயும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்தில் உள்ள தடைகள் இனிமே இருக்காது. ஏன்னா திருமணத்துல நிறைய தடைகளை பார்த்தீங்க, நிறைய ஒரு தாமதத்தை பார்த்தீங்க. இனிமே திருமண தடை இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு 8ஆம் இடத்துல போனா ரெண்டாம் வீட்டு குடும்பஸ்தான சனி பகவானா பாக்குறாரு. அப்ப திருமண தடை இருக்காதுன்னு அர்த்தம். நல்ல ஒரு மாற்றத்தை கூட குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு. மெயினா டீச்சிங் லைன், நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே லாபத்தை பாக்குறீங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, கண்டிப்பா 100க்கு 100% யோகங்கள் உண்டு உங்களுக்கு. 11ஆம் இடத்துல குரு இப்ப சூப்பரா இருக்காரு. அதுவும் செவ்வாயோட கால்கள் நிக்கிறாரு. அதுவும் 5ஆம் வீடு பஞ்சமாதிபதி சாரத்துல நிக்கிறதுனால இங்க லாட்ரி யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதனால உங்களுக்கு லாட்ரி யோகங்கள் வருது. ஏன்னா அவர் 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. மெயினா பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கடகராசியை பொறுத்த நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலையுமே ரொம்ப பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய யாருக்கா இருக்குன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தா கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்க மனசுக்கு போல் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா வருது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் கண்டிப்பா வருது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு சூப்பரா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கையில நிறைய ஒரு கஷ்டத்தை பார்த்தீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்க ஒரு திருமண வாழ்க்கையில நிறைய தடையை பார்த்தீங்க, இனிமே தடைகள் இருக்காது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவு கண்டிப்பா உண்டு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகம் வரும். எந்த எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு, கல்வி, சம்பந்த பிரச்சனை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் பிறந்தவங்க, இது எல்லாமே பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு புத்திசாலி குணம், ஒரு டேலண்டான குணம், விட்டு கொடுத்து போகணும், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு இடமாற்றங்கள், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் கடகராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.